வணக்கம், நான் கார்த்திகேயன், பிரசிடென்ட் கொடிசியா. இப்போ நம்ம ட்ரம்ப் அவர் அனு- அறிவிச்ச மாதிரி இப்போ அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் டேரிஃப், அதாவது twenty five plus twenty five percent டேரிஃப்னால என்ன ஆகும்னா, நம்மளோட இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரீஸுக்கு வந்து ஓரளவுக்கு Coimbatore ல இருக்க இண்டஸ்ட்ரீஸ் வந்து யூஎஸோட எக்ஸ்போர்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இயர்லி ஒரு ஃபோர் தௌசண்ட் க்ரோஸ் எக்ஸ்போர்ட்ஸ் இருக்கு Coimbatore ல இருந்து இன்ஜினியரிங் மட்டுமே. இது இல்லாம நமக்கு அப்பேரல்ஸ் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு இந்த பெல்ட் இந்த இந்த ரீஜன் ஆஃப் Coimbatore ரீஜன்ல இருக்கிறது பார்த்தீங்கன்னா அது ஒரு ஃபைவ் தௌசண்ட் க்ரோஸ் இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். ஸோ இப்போ இது என்ன ஆகுதுன்னா, இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கிறதுல நமக்கு மெயினாக பாதிக்கப்படுறது வந்து Coimbatore ல இருந்து இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரியில இருந்து போறது பார்த்தீங்கன்னா earth moving parts, windmill parts, இது எல்லாமே வந்து எக்ஸ்க்ளூசிவா யூஎஸ் மார்க்கெட்டுக்காகவே இங்க நிறைய இண்டஸ்ட்ரீஸ் இங்க Coimbatore ல இருந்து பண்றாங்க. நம்ம சொல்ல போனா ஒரு thirty to forty percent of their production capacity வந்து யூஎஸ் மார்க்கெட்டுக்கு மட்டுமே போகுது இண்டஸ்ட்ரீஸோடது. அதே மாதிரி இங்கேயே வந்து அமெரிக்கன் இண்டஸ்ட்ரீஸ் வந்து நிறைய ஆஃபீஸஸ் அண்ட் ஃபேக்டரிஸ் வச்சிருக்காங்க. Valve companies, pump manufacturing companies, இவங்க எல்லாருமே வந்து அமெரிக்கன் கம்பெனிஸ் இன் இந்தியா இப்போ ஒரு டென் டு டுவெண்ட்டி இயர்ஸாவே இருக்காங்க. அந்த மாதிரி கம்பெனிஸ் எல்லாம் என்ன ஆகுதுன்னா, அந்த கம்பெனிஸ்க்கு வந்து இங்க இருந்து சோர்ஸ் பண்ணி இந்தியா தான் ஒரே ஒரு சோர்ஸா இருந்தது அவங்களுக்கு. இப்போ இங்க இருக்கிற டாரிஃப் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அடிஷ்னலா வர்ற போது என்ன பாதிப்பு வரும்னா, நம்மளோட Coimbatore இண்டஸ்ட்ரீஸோட அப்படியே cash flow and order position and the future how it is going to be அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் ஆகுது. Because எக்ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவங்க they will employ more number of people, skilled man power. இப்போ திடீர்னு ஒரு thirty to forty percent of their production வந்து யூஎஸ் மார்க்கெட் கம்மியாயிருச்சுன்னா அது அவங்க உடனே வந்து அதை சரி பண்ண முடியாது. ஏன்னா சிலதெல்லாம் ரா மெட்டீரியல் ஸ்டேஜில் இருக்கும், சிலதெல்லாம் செமி ப்ராசஸ்ல இருக்கும், சிலதெல்லாம் ஃபினிஷ்டு கூட்ஸ் பட் எக்ஸ்போர்ட் பண்ண முடியாம இந்த டேரிஃப்னால இருக்கும். இதுல என்னன்னா இந்த டேரிஃப் ஹைக்னால இப்போ பையர்ஸ் வந்து என்ன சொல்றாங்கன்னா ஹோல்டு பண்ணிட்டாங்க. அப்போ எய்தர் இந்த டேரிஃபை வந்து இங்க இருக்கிற கஸ்டமர்ஸ், அதாவது சப்ளையர்ஸ் வந்து இன்னேல் பண்ற மாதிரி இருக்கு. சம்டைம்ஸ் என்ன சொல்றாங்கன்னா மெஜாரிட்டி ஆஃப் the share வந்து நீங்க சின்ஸ் ப்ராசஸ்ல இருக்கிறதுனால நீங்களே இன்னேல் பண்ணிக்கோங்க அந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஒரு கம்பெனி வந்து அவங்களோட கேஷ் ஃப்ளோ போட்டு இது போய் பேமெண்ட் ஆகி வர்றதுக்கே வந்து two to three months cash flow cycle இருக்கிற போது அவங்க இன்னும் ஃபர்தரா வந்து ஒரு twenty five percent additional tariff அவங்க இன்னேல் பண்ணிக்கணும் அப்படின்னா there is no margins. ஏன்னா இண்டஸ்ட்ரி வந்து five to seven percent average margins தான் ஒர்க் பண்றோம். கிரா கிராஸ்ல வேணா ஒரு டென் பர்சன்ட் ப்ராஃபிட்ல இருக்கும். ஸோ இது என்ன இண்டஸ்ட்ரி அசெட்ஸ் வந்து எர்த் மூவிங், விண்மில், அப்புறம் கோல்டன் டைமண்ட்ஸ் இங்கிருந்து நமக்கு நிறைய எக்ஸ்போர்ட் ஆகுது. Coimbatore ரீஜன்ல வந்து எஸ்பெஷலி வந்து இது நிறைய இருக்கு இங்கிருந்து போறது. அண்ட் இது இல்லாம அப்பேரல்ஸ் இருக்கு, இந்த ஃபர்னிஷிங்ஸ்க்கு வர்ற இந்த பெட்டிங் அந்த இது இருக்கு. Then we have steel items. அது வந்து இந்த காஸ்டிங்ஸ் வந்து இங்கிருந்து நிறைய எக்ஸ்போர்ட்ஸ் ஆகுது. காஸ்டிங்ஸ் வந்து மிஷின் காம்பனன்ட்ஸா போகுது. அது வந்து பாத்தீங்கன்னா இந்த மைனிங் யூஸ் பண்ற ஐட்டம்ஸ், அப்புறம் heavy trucks used for mining as well as earth மூவிங்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுக்கு வேணுங்கிறது இருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து எக்ஸ்க்ளூசிவா யூஎஸ் மார்க்கெட்டுக்கு மட்டுமே இங்கிருந்து செய்யறது. இதோட ஆல்டர்னேட் மார்க்கெட்டுன்னு பாத்தீங்கன்னா யூஎஸோட அளவுக்கு வேற எந்த கண்ட்ரிக்குமே இந்த காம்பனன்ட்ஸ் வந்து எக்ஸ்போர்ட் பண்றது கஷ்டம். இது என்ன ஃபியூச்சர்ல போகும்னா நம்மளோட free trade agreement with United Kingdom வந்து வந்திருக்குன்னா அதோட பாசிபிலிட்டிஸ் ஆஃப் இன்க்ரீசிங் பிஸ்னஸ் வந்து இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆகுது. ஏன்னா இது வந்து ஒரு த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ் ஆகும் அந்த எஃப்டிஏவோட ஃபுல் எஃபெக்ட் நம்ம யூஸ் பண்றதுக்கு. இந்த டைம்ல வந்து நம்ம எக்ஸ்ட்ராவா பிசினஸ் ப்ரொமோட் ஆகும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிற போது யூஎஸ் டாரிஃப்னால நமக்கு பிசினஸ் ஸ்லோ ஆச்சுன்னா கேஷ் ஃப்ளோ அஃபெக்ட் ஆகும். அப்போ கவர்மெண்ட் என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நாங்க எதிர்பார்க்கிறோம்னா அவங்களோட இப்போ இம்போர்ட் டியூட்டி ஆன் ஸ்டீல் போட்டிருக்காங்க டுவெல் பர்சன்ட் லாஸ்ட் ஃபியூ மந்த்ஸ்க்கு முன்னாடி, அது அவங்க எடுத்து கொடுக்கணும். ஸோ MSME இது எப்பவுமே சொல்றோம், ஸ்டீல் ப்ரைசஸ் வந்து maximum retail price M R P price fix பண்ணி கொடுங்கன்னு நம்ம ஸ்டீல் மினிஸ்ட்ரிக்கு லாஸ்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல இருந்து பேன் இண்டியா எல்லா அசோசியேஷன் இண்டஸ்ட்ரியல் அசோசியேஷன்ஸும் சேர்ந்து ஸ்டீல் பிரைஸ் வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தி கொடுங்கன்னு சொல்லியிருந்தோம். இப்போ நான் சொல்றது மைல்டு ஸ்டீல் ஆர் அந்த மாதிரி ஸ்டீல்ஸ், அதை வந்து கவர்மெண்ட் வந்து இம்போர்ட் டியூட்டி போட்டிருக்காங்க. இது வந்து டுவெல் பர்சன்ட் வந்து லாஸ்ட் இயர் வந்து ஃபைவ் பர்சன்டா இருந்தது, இந்த வருஷம் டுவெல் பர்சன்டா இருந்து பண்ணிட்டாங்க. ஸோ இம்போர்ட் டியூட்டி எடுத்து விட்டா ஒரு பெரிய சேவிங் இருக்கும் நமக்கு ஆக்சுவலா. இன்னுமேல் வந்து சஸ்டைனபிலிட்டிக்கு, பட் ஆல்ரெடி ஆர்டர்ஸ்ல வந்து அஃபெக்ட் ஆகிருக்கிறது வந்து நமக்கு கண்டிப்பா அதுல இருந்து ரிகவர் ஆகி வர்றதுக்கு டைம் ஆகும். ஏன்னா Coimbatore ஓட வர்த்தகம் நாலாயிரம் கோடிங்கிறது வந்து ஒரே நாள்ல வந்து உடனே பண்ணிட முடியாது. ஒரு twenty five percent of the business வந்து அவங்க ஒவ்வொருத்தருக்குமே அஃபெக்ட் ஆகும் தான் நாங்க எதிர்பார்க்கிறோம். ஏன்னா பேசிக் இது இந்த இது எங்க போகும்னா சைனாக்கு வந்து போகுது இந்த மார்க்கெட்டு. யார் யாரெல்லாம் வந்து இன்ஜினியரிங் காம்பனன்ட்ஸ் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா தாய்வான் பண்றாங்க, சைனா பண்றாங்க, அப்கோர்ஸ் யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல இருந்தும் யூஎஸ் மார்க்கெட் போகுது, லைக் ஜெர்மனி ஆர் அட்வான்ஸ்ட். இப்போ இதெல்லாமே வந்து ஹைலி ப்ரிசிஷன் காம்பனன்ட்ஸ் வந்து ஜெர்மனிக்கு போயிடும், சைனி சைனால வந்து அதர் இன்ஜினியரிங் காம்பனன்ட்ஸ் போயிடும். ஸோ நம்மளோட Coimbatore ஓட பெரிய ஸ்ட்ரென்த்தே வந்து ப்ரிசிஷன் காம்பனன்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் தான். இந்த பிசினஸ் வந்து நாளைக்கு அது ஜெர்மனி மாதிரி கண்ட்ரிஸ் போச்சுன்னா அந்த கண்ட்ரிஸோட பிசினஸ் நம்மளால திருப்பி ரீகேப்சர் பண்ணவே முடியாது. ஒன்ஸ் பிசினஸ் போயிருச்சுன்னா அந்த பிசினஸ் நம்ம எடுத்துக்கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். இந்தியன் எக்கனாமி ஒரு ஸ்டேஜ்ல வந்து நமக்கு ஸ்லோ டவுன் ஆகும் because of இந்த டாரிஃப் இதனால. ஸோ ரெண்டு கண்ட்ரீஸும் ஃப்ரெண்ட்லி கண்ட்ரீஸ், சீக்கிரமா அதை சரி பண்ணிக்குவாங்கன்னு நம்ம நம்புறோம். ஏன்னா இதை நம்பி பலாயிரக்கணக்கான மக்கள் வந்து இங்க எம்ப்ளாய்மெண்ட்ல இருக்காங்க. Coimbatore ல பாத்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் கம்பெனிஸ்லயே ஒர்க் பண்றவங்க வந்து லட்சக்கணக்கில் employees, skilled and semi skilled இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர்த்தோட வாழ்வாதாரம் வந்து பெரிய கேள்விக்குறியா இருக்கும். ஸோ சீக்கிரமா ஒரு சொல்யூஷன் வரும்னு எதிர்பார்க்கிறோம். நம்ம அஃபெக்ட் ஆகுறது இருக்கும். பேங்கிங்ல சப்போர்ட் பண்ணணும் கவர்மெண்ட்னு நாங்க கேட்டுக்கிறோம் எங்களோட அசோசியேஷன்ஸ் மூலியமா. ஏன்னா ஒர்க்கிங் கேபிட்டல் கிரன்ச் த்ரீ மந்த்ஸுக்கு அவங்களுக்கு இருக்கும். In process raw material stage and finished காம்பனண்ட்ல வச்சிருக்கிறதுக்கு ஒரு த்ரீ மந்த்ஸ் ப்ராசஸ் எப்பவுமே லைஃப் அந்த சைக்கிள்னு சொல்லுவோம். அந்த சைக்கிள் த்ரீ மந்த்ஸுக்கு வந்து பேங்கிங் சப்போர்ட் கொடுக்கணும். And import duty on raw materials வந்து எடுக்கணும். இன் ஏதாவது சப்சிடிஸ் கொடுத்தாங்கன்னா ஃபார் எக்ஸ்போர்ட்ஸ் இன்சென்டிவ் கொடுக்குறாங்க. அது வந்து ப்ரொடக்ஷன் லிங்க்டு சப்சிடிஸ் வந்து பெரிய கம்பெனிஸுக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. பட் எம்எஸ்எம்இஸுக்கும் ப்ரொடக்ஷன் லிங்க்டு சப்சிடி கொடுத்தாங்கன்னா micro industries and small industries வந்து சஸ்டைனபிலிட்டிக்கு ஒரு பெரிய பூஸ்டா இருக்கும். ஏன்னா அந்த production linked incentive P L I scheme வந்து லார்ஜ் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸுக்கு மட்டும்தான் இருக்கு. MSME நாங்க கேட்டுட்டு தான் இருக்கோம். இந்த தடவை கொடுத்தா எங்களை கைதூக்கி விடுறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். இதுதான் எங்களோட கருத்து.
சார் பின் ஓகே சார், இப்போ இந்த பின்னலாடை துறை, ஜவுளித்துறையில வந்து என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் சார்?
அது வந்து பாத்தீங்கன்னா இப்போ காட்டன் பிரைஸ் வந்து காட்டன் இம்போர்ட்ஸுக்கு அதுக்கெல்லாம் வந்து இப்போ அந்த டியூட்டி எக்ஸம்ஷன் கொடுத்துட்டாங்க, இம்போர்ட் டியூட்டி. அப்போ அது அதுல வந்து ஒரு லெவன் பர்சன்ட் வரைக்கும் காஸ்ட் சேவிங் வரும்னு சொல்லி பாக்குறாங்க. பட் என்னன்னா அந்த செக்டார் தான் வந்து இப்போ நமக்கு அப்பேரல், டெக்ஸ்டைல்ஸு, ரெடிமேட்ஸு, அதுக்கப்புறம் நீங்க நம்ம பெட்ஸ் அண்ட் லினின்ஸ் இதெல்லாம் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் டேரிஃப்ல இருக்கு. ஸோ அந்த லெவன் பர்சன்ட்ங்கிறது வந்து பத்தாது. அண்ட் அங்க வந்து என்ன இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் கேட்டீங்கன்னா there is no buyer for cotton. Cotton வாங்க மாட்டேங்கிறாங்க. இவங்க நிட்டிங் யூனிட்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா யான் வந்து பர்ச்சேஸ் பண்ணாம அப்படியே நிறுத்திட்டாங்க. ஸோ ஸ்டேல்மேட் ஆயிடுச்சு. இதுல வந்து பல லட்சம் பேர் இப்போ Coimbatore ரீஜன் ரீஜன்ல பாத்தீங்கன்னா Coimbatore ஆர் கொங்கு ரீஜன் பாத்தீங்கன்னா பல லட்சம் பேர், Coimbatore லயே ஒரு ரெண்டு மூணு லட்சம் பேர் டெக்ஸ்டைல்ஸ்ல எம்ப்ளாய் ஆயிருப்பாங்க. அரௌண்ட் Coimbatore அதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு seven to eight lakh unskilled பீப்புளே அதுல ஒர்க் பண்றாங்கன்னா இதுல வந்து எக்ஸ்போர்ட்ஸ் மார்க்கெட்ல இருக்கிறவங்க வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எக்ஸ்போர்ட் மார்க்கெட்ல இருக்கவங்க. ஸோ கிட்டத்தட்ட இந்த ஒரு பர்டிகுலர் ரீஜன்ல வந்து ஒரு ஒன் ஆர் டூ லேக் பீப்புளோட வேலை வாய்ப்பு வந்து பெரிய கேள்விக்குறியா இருக்கு. நான் வந்து சொல்றது கொங்கு ரீஜனா சொல்றேன்னு வந்து Coimbatore ரீஜன் சொல்லாம Coimbatore, திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், அந்த சேலம் வரைக்கும் இருக்கிற பெல்ட்டை நான் சொல்றேன். ஸோ அதுல வந்து ஒரு ஒரு ரெண்டு லட்சம் பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு வந்து கம்மியாகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறேன் இந்த இதுல.
இது வர்த்தகம் எவ்வளவு பாதிக்கப்படும் சார்? எத்தனை கோடி அளவில்?
மொத்தமா Coimbatore இந்த நீங்க டெக்ஸ்டைல் மட்டுமே எடுத்தீங்கன்னா ஒரு ஃபைவ் தௌசண்ட் க்ரோஸ் ஆவரேஜா வந்து யூஎஸ் எக்ஸ்போர்ட்ஸுக்கு மட்டும் அஃபெக்ட் ஆகும்.
ஓகே சார்.
மொத்த எக்ஸ்போர்ட்ஸ் வந்து இந்த ரீஜன் வந்து அரௌண்ட் ஃபிஃப்டீன் தௌசண்ட் க்ரோஸ் இருக்கு. அதுல யூஎஸ் மட்டுமே thirty to forty percent, so five six thousand crores வரைக்கும் அஃபெக்ட் ஆகும்னு எதிர்பார்க்குறோம் நான் ஆக்சுவலா.
சரிங்க சார். இதை சமாளிக்கிறதுக்கு நம்ம என்னங்க சார் பண்ணலாம் இப்போ ஜவுளித்துறையை பொறுத்த வரைக்கும்?
சமாளிக்கிறது வந்து இமீடியட்டா வந்து சொல்யூஷன் வந்து இருக்காதுங்க. ஏன்னா இந்த ஒர்க் இன் ப்ராசஸ் தான் இப்போ ரொம்ப ஹைலைட்டா இருக்கு. இது எல்லாமே வந்து எப்படின்னா இந்த இண்டஸ்ட்ரி வந்து த்ரீ மந்த்ஸ் மினிமம் ஆர்டர்ஸ் வச்சிருப்பாங்க. சம்டைம்ஸ் பாத்தீங்கன்னா இயர்லி ஆர்டரே வச்சிருப்பாங்க. இது எல்லாத்துக்குமே ரா மெட்டீரியல் பிளான் பண்ணியிருப்பாங்க. இப்போ நீங்க காட்டன் வாங்கி யானா ப்ரொடியூஸ் பண்ணி அது வந்து அடுத்தது அப்பேரலுக்கு போற கார்மெண்ட் ஆயிட்டு இருக்கும். இதை வந்து நீங்க இந்த இடத்துல ஸ்டாப் பண்ணீங்கன்னா அந்த என்டையர் சப்ளை செயின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த காட்டன் சப்ளையர்ஸுக்கு பேமெண்ட்ஸ் போகாது, யான் சப்ளையர்ஸுக்கு போகாது. அதுல இருக்கிற எம்ப்ளாய்மெண்ட் லூஸ் ஆகிறது இல்லாம நீங்க இப்போ இம்போர்ட் டியூட்டி கம்மி பண்ணி கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட். எஸ், அது வந்து ஒரு பெரிய வெல்கமிங் மூவ். பட் அதோட எஃபெக்ட் யூஸ் பண்ண முடியாம இருக்கு. ஏன்னா இனிமேல் வந்து த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸுக்கு வந்து இந்த ப்ரொடக்ஷன் வந்து ஸ்டால் ஆயிரும். அதுக்கு இமீடியட்டா நீங்க அங்கிருந்து யூரோப்பியன் மார்க்கெட்லயோ இப்போ யூகேவோட யுனைடெட் கிங்டம் கூட இருக்க எஃப்டிஏ வந்து நமக்கு உடனே சப்போர்ட் ஆகாது. இது வந்து ஏன்னா இது எல்லாமே இயர்லி ப்ரொடக்ஷன் ஷெட்யூல். நீங்க வந்து அடுத்த மாசம் மோ அதுக்கு அடுத்த மாசமும் அது சரியாகாது. கண்டிப்பா இது சரியா இருக்க ஒரு டுவெல் மந்த்ஸ் ஆகும், ஒன் இயர் பீரியட் ஆகும். பட் இந்த textile apparel exports definitely hit lot. ஏன்னா இந்த கொங்கு ரீஜன்ல இருந்து எக்ஸ்போர்ட்ஸ் வந்து கிட்டத்தட்ட சிக்ஸ்டி பர்சன்ட். இன்ஜினியரிங்காவது நான் சொன்னதுல ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் தான் சொன்னேன். பட் எக்ஸ்போர்ட்ஸ் இன் டெக்ஸ்டைல் வந்து இந்த ரீஜனோட சிக்ஸ்டி பர்சன்ட் எக்ஸ்போர்ட்ஸ் இருக்கு. ஸோ ரொம்ப அஃபெக்ட் ஆகும். ஃபைவ் தௌசண்ட் க்ரோஸ்ங்கிறது நான் ஃபைவ் சிக்ஸ் தௌசண்ட் க்ரோஸ்ங்கிறது நான் ஒரு சேஃபரான இதுதான் சொல்லியிருக்கேன். ஏன்னா வேற மார்க்கெட்ஸ் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணாம இருக்க மாட்டோம். அது பண்ணதுக்கு அப்புறம் இந்த அஃபெக்ட் இருக்கும்னு நான் சொல்றேன்.
சரிங்க சார்.
என்னோட கணிப்பு, என்னோட ஒப்பீனியன்.